எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்த cauliflower பயன்படுத்தி சுவையான biryani ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். cauliflower ஒன்று கேரட் இரண்டு பச்சை பட்டாணி ஒன்று கப் அரிசி ஒன்று கப் கொத்தமல்லி ஒன்று கொத்து கரம் மசாலா ஒன்று ஸ்பூன் உப்பு, எண்ணெய் தேவையான அளவு தயிர் கால் கப். சீரகம் ஒன்று ஸ்பூன் சோம்பு ஒன்று ஸ்பூன் ஏலக்காய் இரண்டு கிராம்பு நான்கு அன்னாசி பூ ஒன்று வெங்காயம் ஒன்று தக்காளி இரண்டு புதினா ஒன்று கொத்து மிளகாய் பொடி ஒன்று ஸ்பூன் மஞ்சள் ஒன்று ஸ்பூன் பச்சை மிளகாய் இரண்டு. முதலில் எடுத்துக்கொண்ட அரிசியை தண்ணீரில் அலசி சுத்தம் செய்து பின் ஒரு பாத்திரத்தில் போதுமான அளவு தண்ணீருடன் முப்பது நிமிடங்கள் வரை ஊற வைக்கவும். தொடர்ந்து எடுத்துக்கொண்ட வெங்காயம், தக்காளி, cauliflower, கேரட், கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் ஆகியவற்றை நன்கு பொடியாக நறுக்கி தயாராக எடுத்து வைக்கவும். தற்போது biryani தயார் செய்ய குக்கர் ஒன்றை அடுப்பில் வைத்து அதில் சிறிதளவு எண்ணெயுடன் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ, வெங்காயம் சேர்த்து தாளிக்கவும். வெங்காயம் நிறம் மாறியதும் இதில் தக்காளி, கொத்தமல்லி, புதினா, மஞ்சள், கரம் மசாலா, மிளகாய் பொடி, உப்பு, பச்சை மிளகாய் சேர்த்து ஆறு முதல் ஏழு வரை நிமிடங்களுக்கு வதக்கவும். பின் இதனுடன் பச்சை பட்டாணி, cauliflower, கேரட் சேர்த்து நன்கு வேக வதக்கவும். காய்களின் பச்சை வாசம் நீங்கும் நிலையில் இதில் தயிர் சேர்த்துக் கொள்ளவும். பின் இதனுடன் இரண்டு புள்ளி ஐந்து கப் தண்ணீர் சேர்த்து நன்கு கொதி வர காத்திருக்கவும். தண்ணீர் நன்கு கொதிக்கும் நிலையில் ஊற வைத்த அரிசி சேர்த்து கிளறி குக்கரை மூடி மூன்று விசில் வர வேக வைத்து அடுப்பில் இருந்து இறக்கிவிட சுவையான cauliflower biryani ரெடி.